வணக்கம். மனிதர்களுக்கு ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். தை தொடங்கி ஆனி மாதம் வரைக்கும் தேவர்களுக்கு பகல் பொழுதாகும். ஆடி மாதத்திலிருந்து மார்கழி வரைக்கும் இரவு பொழுதாகவும் அமையுது. அப்படி பார்க்கும்போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் தேவர்களுக்கு மார்கழி மாதம். தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கிறதுனால தான் மார்கழி மாதம் மனிதர்களுக்கு சிறந்த வழிபாட்டுக்குரிய மாதமாக இருக்குது. இப்பேற்பட்ட மார்கழி மாதத்தில் நம்ம என்ன விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும், என்ன தானத்தை மார்கழி மாதம் முடியறக்குள்ளே செய்கிறது ரொம்பவும் சிறப்பு அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மாதங்களில் நான் மார்கழின்னு பகவான் விஷ்ணு சொல்லியிருக்காரு. மார்கழி தனுர் மாதம்னு அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் தனுசு ராசியில் குருவின் வீட்டில் சூரியன் குடியேறதா ஐதீகம். சிறப்புகள் நிறைந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் குளிச்சுட்டு பாவை நோன்பு அனுஷ்டித்தோம் அப்படின்னா மனதிற்கு பிடித்த கணவன் கிடைப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை. மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதத்தில் உலக நாட்டங்களை குறைத்து இறைவனிடம் அவர் திருவடி சார்ந்த செயல்பாடுகளிலே மனம் ஒன்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வேற எந்த சுப நிகழ்வுகளையும் நடத்தாமல் நம்ம முன்னோர்கள் பார்த்துக்கிட்டாங்க. அதன்படியே மார்கழியில் சுப நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும்னு சொல்லப்படுது. ஆனால் அதே நேரம் இறைவனிடம் மனம் லயிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். ஆண்டாள் இந்த மாதம் முழுவதும் விரதம் இருந்துதான் பெருமாளை கணவனாக அடையும் பெருமையை பெற்றாங்க. மார்கழியில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளிக்கிறது மனதுக்கு மட்டும் இல்லை உடலுக்கும் புத்துணர்ச்சி தரும். சூரியன்கிட்ட இருந்து வர ஓசோனின் தாக்கம் மார்கழி அதிகாலையில் அதிகமாக இருக்கும். இதனால்தான் அதிகாலையில் வெளியே வர்றதுனால அந்த காற்றும் கதிரும் உடம்பை வலிமைப்படுத்தும் அப்படிங்கிறதுனால அதிகாலை குளியலை முன்னோர்கள் அறிமுகம் செஞ்சுருக்காங்க. மார்கழி மாதத்தில் தான் சிவனுக்காக திருவாதிரை விழா வருது. சிவபெருமானின் பக்தைகள் நோன்பு நோற்பதற்காக தோழியை எழுப்பச் சொல்லும் காட்சி திருவெம்பாவையிலையும் இடம்பெறுது. சிவனுடைய அடியார்களே கணவராக வர வேண்டும், அவனோடு சேர்ந்து சிவனை தொழ வேண்டும் அப்படிங்கிறதே திருவெம்பாவை நோன்பின் நோக்கம். மார்கழி மாதம் அதிகாலை வேளையில் நடைபெற வழிபாடுகளில் முக்கியமானது பஜனை. தொன்று தொட்டு நடைபெறும் இந்த பஜனை, சம்பிரதாய பஜனை ரொம்பவுமே சிறப்பானது. இதில் மிருதங்கம், வயலின், ஹார்மோனியம், காஞ்சிரா, புல்லாங்குழல், மோர்சிங் போன்ற வாத்தியங்கள் இசைக்கப்படும். தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, திருவருட்பா மற்றும் சமய பெரியவர்களின் கீர்த்தனைகள்லேருந்து பாடல்களை தேர்ந்தெடுத்து அடியார்கள் பாடுவாங்க. மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வாசலில் கோலம் போடுறது அப்படிங்கிறது தொன்று தொட்டு நடைபெற்று வர்றது. பசுஞ்சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சு வைக்கிறது, அதே மாதிரி பிள்ளையார் அந்த பசுஞ்சாண உருண்டையில் பூசணி பூவை வைக்கிறது அப்படிங்கிறது மார்கழி முழுக்கவே நடைபெறும். சில வீடுகளில் அந்த பூ உருண்டையை வரட்டையாக தட்டி சேகரித்து பொங்கல் அன்று ஆற்றில் விடுவாங்க, இல்லைனா பொங்கல் வைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க.
மார்கழி மாதத்தில் பல புரதான நிகழ்வுகளும் நடந்திருக்கு. மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்தில் தான் நடைபெற்றதா இதிகாசத்தில் சொல்லப்படுது. திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதல்ல ஆழகால விஷம் வந்ததும் சிவன் அதை உண்டு உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றியதும் மார்கழி மாதத்தில் தான். இந்திரனால் பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்த்தனகிரி மலையை ஸ்ரீ கிருஷ்ணர் குடையாக பிடிச்சு மக்களை காப்பாற்றியதும் இந்த மார்கழியில தான். மகாவிஷ்ணுவுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி வருவதும் இந்த மார்கழியில தான். சிறப்புகள் வாய்ந்த மார்கழி மாத விடியற்காலையில் நாமும் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை பாடி பெருமாளையும் சிவனையும் வணங்கி இறைவனின் பேரருளை பெற வேண்டும். அதே சமயத்தில் அந்த தானம் பற்றியும் நம்ம மறந்துடக்கூடாது. மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே நம்ம எவ்வளவு புண்ணிய காரியங்களை செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பல மடங்கு நன்மை வந்து சேரும். நம்ம இந்த மார்கழியில் ஒரே ஒரு நாள் பண்ணுற அன்னதானம் கூட அந்த வருடம் முழுவதும் அன்னதானம் செஞ்ச பலனையும், இந்த மார்கழியில் வழிபாடு செய்கிறது அந்த வருடம் பூராவுமே நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்த புண்ணியத்தையும் நமக்கு கொடுக்கும். அந்த வகையில் இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே கோவிலில் நம்ம கண்டிப்பாக இந்த தானத்தை கண்டிப்பாக பண்ணிடணும். அது என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, பெருமாள் கோவிலில் மார்கழி மாதம் பஜனை நடைபெறும்னு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இந்த பஜனையில் வீதியில் உலா வரும். நம்மளுடைய ஊர் பெருமாள் கோவில், ராமர் கோவிலில் பஜனை செய்யும் வழக்கம் இருந்துச்சுன்னா அந்த பஜனைக்கு ஹார்மோனிய பெட்டி வாசிக்கிறவங்க, தாளம் போடுறவங்கன்னு இசைக்கலைஞர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானத்தை செய்வது மிக மிக சிறப்பான பலனை தரும். அதே மாதிரி கோவிலில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விசேஷ பூஜைகளில் நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, தவில் வாசிக்கிறவங்க, இன்னும் சின்ன சின்ன வாத்தியம் வாசிக்கிறவங்க எல்லாருமே இருப்பாங்க. மார்கழியில் இறைவனுக்காக வாத்தியம் வாசிக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானியங்களை தரலாம். என்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கில் தட்சணை வச்சு கொடுத்தாலும் சரி, இல்லை வேட்டி, அங்கவஸ்திரம் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி அதில் வெற்றிலை பாக்கு வைத்து உங்களால் முடிந்த தட்சணையை வைத்து கொடுத்தாலும் சரி, அது உங்களோட நிதி நிலைமையை பொறுத்தது. பெரிய அளவில் செய்யணும்னு இல்லை. இப்போ நம்ம வஸ்திரம் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு 11 ரூபாய், 51 ரூபாய் அந்த மாதிரி நம்ம வச்சு தட்சணையாக கொடுக்கலாம். இந்த மார்கழி மாதத்தில் ஒரே ஒரே ஒரு நாள் ஒருவருக்கு கொடுத்தாலும் போதும், அந்த தானம் நம்மளோட வாழ்க்கையில் பெரிய அளவில் நன்மையை செய்யும். ராகு கேது தோஷத்தால் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க இந்த தானத்தை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த கிரகங்களின் தோஷமானது கண்டிப்பாக தனியும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி சிவன் கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கும் உங்களால் முடிந்த சுத்தமான நெய் வாங்கி தானம் கொடுக்கலாம். கோவிலில் இந்த மார்கழி மாதம் தினமும் வெண்பொங்கலோ சர்க்கரை பொங்கலோ அல்லது வேறு ஏதாவது பிரசாதமோ செய்து தானமாக கொடுப்பாங்க. நீங்கள் கொடுக்குற நெய்யை இறைவனுக்கு பிரசாதம் செய்ய பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அத்தனை புண்ணியம் கிடைக்கும். நீங்களே பிரசாதம் செய்து கொண்டு போய் கொடுக்கலாம், அதுலேயும் தவறு கிடையாது. இருந்தாலும் நெய் தானத்திற்கு நல்ல பலன் இருப்பதா சொல்லப்பட்டிருக்கு.
ஒவ்வொன்றுக்கும் வஸ்திர தானத்துக்கு ஒரு பலன் உண்டு, அன்னதானத்துக்கு ஒரு பலன் உண்டு, நம்ம பிரசாதம் செஞ்சு கொடுக்குறோன்னா அதற்கு ஒரு பலன் உண்டு, நெய் தானத்திற்கு ஒரு பலன் உண்டு. யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ அதை நம்ம கண்டிப்பாக செய்யணும். சுத்தமான நெய் வாங்கி கோவில்களுக்கு தானமாக கொடுக்கணும். அதை அவங்க விளக்கேற்ற பயன்படுத்தினாலுமே நமக்கு அது நல்ல புண்ணியம்தான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தானம். கோவிலில் கருவறையில் விளக்கு ஏற்றுறதுக்கு நல்லெண்ணெய் தானமாக இந்த மாதத்தில் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது அதி அற்புதமான பலனை தரும். குடும்பத்தில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகிறதுக்கு இந்த தானத்தை கண்டிப்பாக செய்யலாம். தோஷம் இருக்கிறவங்க தான் இதை செய்யணுமா, இந்த பரிகாரங்களை செய்யணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் கிடையாது. தோஷம் இல்லாதவர்கள் கூட இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இந்த கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கும் நம் குடும்பத்துக்கும் நன்மையை செய்யும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யணும்.
அப்படி அன்னதானம் செய்ய முடியல, இல்லைன்னா நம்ம எந்த ஒரு பொருளாக நம்மளால் கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் நெய்வேத்திய பிரசாதத்துக்கு பணம் செலுத்தி அந்த பிரசாதத்தை மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி அதையாவது நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெற பூஜைகளில் கலந்துக்கிறது ரொம்பவும் சிறப்பு. மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே ஏதாவது பூஜைக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கறது நல்லது. நம்மளால் முழு அளவில் நிறைய பணம் போட்டு வாங்கி கொடுக்க முடியலைனாலும் குறைந்தபட்சம் பால் மட்டுமாவது வாங்கி கொடுத்து அங்கு நடைபெற அபிஷேகம் பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். இதனால் தெய்வ அருள் நமக்கு கிடைக்கும். தெய்வத்தின் அருளால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நம்மோட இந்து மதத்தில் பசு ஒரு புனிதமான விலங்காக கருதப்படுது. மேலும் பால், தயிர், அப்புறம் நெய் போன்ற பசு பொருட்களை தானம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் மங்களகரமானது. ஒரு பசு அல்லது அதன் பொருட்களை தானம் செய்கிறது ஆன்மீக வளர்ச்சி, செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்னு நம்பப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் அப்படிங்கிறது குளிர்காலமாக இருக்கிறதுனால ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம போர்வைகள் அப்புறம் சூடான ஆடைகளை தானம் செய்கிறது அப்படிங்கிறது ஒரு சிந்தனை மற்றும் ரொம்ப புண்ணியமான செயலாக கருதப்படுது. இந்த நன்கொடை தேவைப்படுறவங்களுக்கு அரவணைப்பையும் ஆறுதலையும் தருவதாக நம்பப்படுது. மேலும் நன்கொடையாளர் நல்ல ஆரோக்கியத்துடனும் செழிப்புடனும் ஆசீர்வதிக்கப்படுறதுனால நம்ம போர்வைகள் அப்புறம் ஸ்வெட்டர் இந்த மாதிரி இருக்கிற பொருட்களை நம்ம தானம் செய்கிறது சிறப்பு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.